குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சோபகிருத வருடம் பங்குனி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, மேலும் இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை மற்றும் முக்கியமான ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மறுநாள் காலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய திதி திரையோதசி திதி காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சூலம் நாமயோகம் மாலை ஏழு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் சனிக்கிழமையாகின்ற காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன், மீன ராசியில் சூரியன் ராகு புதன். இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த நாளானது பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு எந்த ஒரு காரியத்தை பேசினாலும் செய்தாலும் கொண்டாலும் உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு லாபம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய பேச்சு நல்லதொரு லாபத்தை பெற்றுத்தரும். நண்பர்கள் மூலமாக தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் சரியான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் இறுதியில் அது சுபமாக மாறக்கூடிய ஒரு சூழல். சின்ன சின்ன கசப்புகள் வரும், ஆனால் இருந்தாலும் சுபமாக மாறிடும். நல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கு உண்டான ஆணிவேராக இன்றைய நாள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்றைய எப்படி இருக்க போகுது அப்படின்னா முழுக்க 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 தொழில் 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 தொழிலேயே இருக்க போகிறீங்க. தொழிலை தவிர்த்து வேலையை தவிர்த்து வேறு எதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி ஐடியா இன்றைக்கி உங்களுக்கு இல்லை. உங்களுக்கான காரியங்களை எவ்வளவு போராட்டம் வந்தாலும் சரி போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும். கூடவே இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கும் குடும்பத்தாருக்கும் குழந்தைகளுக்கும் நேரம் ஒதுக்க வேண்டிய கட்டாயம் உங்களிடம் உள்ளது. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு.
அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப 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 நேர்த்தியாக இருக்க போகுது. இதுவரை பெறப்பட்ட அனுபவத்தை மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுக்குண்டான தகுதி நிலையை வளர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து ஒருபடி மேலோங்குவதை உங்களால் உணர முடியும். நல்ல தெய்வ அனுகிரகம் பொருந்திய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்னைக்கு இந்த மிதுன ராசிக்கு வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகளும் எடுக்கலாம். அதுக்கும் சாதகமாக இருக்குது. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கென்று தாய் வழி உறவுகள் மூலமாக, மொத்தமாக உறவுகள் மூலமாக தேவையற்ற மன அழுத்தமும் சங்கடமும் சலிப்பும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப டெப்த்தாக உள்ளே போகணும் ஒரு உறவுக்குள்ளே அப்படிங்கிறத நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக காயப்படுத்திடுவாங்க இன்றைய நாளில். வண்டி வாகனத்தில் கவனம் வேணும். ரொம்ப நிதானம். எங்கெல்லாம் வேகமாக போகணுங்கிற அவசியம் இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக போகிறது நல்லது. உங்கள் மேலே தவறே இல்லைனாலும் தண்டனை கிடைக்கும். அதாவது திறமைகள் இருந்தும் சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. சிம்மராசி. எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழுமையாக உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். தொழில்சார் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் சகோதர வழி ஆதரவும் பயணத்தால் ஆதாயமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி இன்னைக்கு பொருளாதார ரீதியாக எந்த விதமான பிரச்சனைகளும் தொந்தரவுகளும் கிடையாது. சம்பாத்தியத்துக்கு குறையில்லை. ஆனால் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகளும் கசப்பான அனுபவங்களும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. இரண்டாம் பட்சமாக வயது மூத்த நபர்களை அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். தந்தையோ தந்தைக்கு நிகராக வயது வய வயதுடைய சொந்த பந்தங்களையோ கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக மாறிவிடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இல்லைன்னா அவர் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை நீங்கள் சொல்வதில் அவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பாக பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பேச்சிலையும் சற்று கவனம். நம்மளுடைய பேச்சினால எதிர்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சூழலும் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதனாலது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது? மனசுக்கு பிடிச்ச விஷயம் எதுவோ அதை மட்டும் தான் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. யார் என்னத்தை சொன்னாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலைக்குள்ளே வந்துட்டால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சேஃப். இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படியா இப்படியான்ட்டு இன்னொருத்தருடைய கருத்தை நீங்கள் கேட்கும்போது இன்று உங்களால் எந்த காரியமும் செய்ய முடியாது, எந்த ஒரு முன்னேற்றமும் இன்றைய நாள் பார்க்க முடியாது, மன அழுத்தத்தை தரும். அப்போது உங்களுடைய விருப்பத்தின் பேரில் இன்றைக்கி செயல்படும் போது உங்களுக்கு வெற்றி உண்டு. இன்னொருத்தருடைய கருத்தை கேட்கும்போது ரொம்ப கவனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நம்பர் ஒன்று, அதிர்ஷ்ட எண் சார் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையற்ற அலைச்சல்களும் செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நண்பர்களினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவர்களின் மூலமாக உங்களுடைய தடைப்பட்ட காரியங்களில் ஒன்று நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய நாள். வாகனத்தில் சற்று அலைச்சல் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா தனுர் ராசிக்கு இன்றைய நாள் கடினமான முயற்சி தேவை அப்படிங்கிறத உணர போகிறீங்க. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள்னால எதிர்ப்புகள் சற்று அதிகரிக்கிறத உணர முடியும். ஆனால் எதிர்ப்புகளெல்லாம் அதிகரித்தா நம்ம என்ன சளைச்சா போயிடுவோம், நம்ம அவங்களுக்கு மேலே நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்லதொரு லாபத்தையும் நல்லதொரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கும் மகர ராசி. மகர ராசிக்கு இன்று பேச்சில் அவ்வளவு நயம் தென்படக்கூடிய ஒரு சூழல். பேசிய உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கலாம் அப்படிங்கிறது இன்றைய நாள் உணர போகிறீங்க. என்ன மனசுக்குள்ள திட்டம் இருக்கோ அதை தான் வெளிப்படையாக பேச போகிறீங்க. உங்களுடைய மனதின் வெளிப்பாடு உங்களுடைய நாவில் இருக்கும். கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைதாமதங்கள் நீங்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் சற்று சிக்கல்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல், பொருளாதார முன்னேற்றம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு உறவுகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பது போன்ற ஒரு ஒரு மாயை தோன்றக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பாக உறவுகள், தாய் வழி உறவுகள் உங்களுக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். தாய் தந்தரிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு சூழல், பொறுப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் அந்த பொறுப்புகள் எதற்காக அப்படின்னா உங்களுடைய திறமையை முன்வைத்து தான் பொறுப்புகள் தேடி வரும். அந்த பொறுப்புகளை மனதார ஏற்றுக்கொண்டு உங்களுடைய முழு திறமையை காட்டி அதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக நிறைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்கள உங்களுடைய முகத்தில் தனியாக தேஜஸ் உருவாயிடுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் மீன ராசி. மீன ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, எதிர்பாராத அலைச்சல்கள், தேவையற்ற செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். முக்கியமாக அக்கம் பக்கத்தினர் மூலமாகவும் மாமனார் அப்படிங்கிற உறவு மூலமாகவும் எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். இல்லைன்னா இளைய சகோதரத்திற்கு மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் செலவுகள், அலைச்சல் வரும் இன்றைய நாள். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சரியாக கையாண்டுட்டோம்னா போதுமானது. தேவையற்ற செலவுகளை குறைச்சி கொள்ள வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அதிகமாக ஆசைப்பட்டு ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு அதிகமாக காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்று இருக்குது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இப்போது சனி புதன் இணைவு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சனி குரு இணைவு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு போகக்கூடிய ஜாதகங்களுக்கு இந்த கிரக இணைவு அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுது. சனி பகவான் காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி, குரு பகவான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதி. இப்போ அது ஒன்பது பத்து இணைவு, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் இயல்பாகவே மாறக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சனி குரு இணைவு பெற்றாச்சு அப்படின்னாவே தர்ம கர்மாதிபதி யோகம், இவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நல்ல அமைப்புகள் இருக்குது, அது சார்ந்த நாலேஜே இருக்குது. மே மேக்ஸிமம் இவங்க வந்து டீச்சர்ஸாக இருக்கிறாங்க, பெரிய காலேஜில் லெக்சர்ஸாக லெக்சரர்ஸாக இருக்கிறாங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருக்கிறாங்க, லாயர், ஜட்ஜ், இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள் வகிக்கக்கூடிய நபர்கள், பேங்க்லேயுமே வந்து பேங்க் மேனேஜர், இந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அதே போல் இந்த ஜுவாலஜி, இந்த அக்ரி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த கிரகச்சேர்க்கை இருக்குது. ஆனால் ஜோதிட சாஸ்திரம் இத்தனை நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு அதில் ஒரு விஷயத்தை சொல்லுது என்னென்னா, இந்த குருவும் சனியும் இணைவு பெற்றால் பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ பிரம்மகத்தி தோஷம்னா என்ன, அதனுடைய விரிவாக்கங்கள் என்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.